உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் முப்பத்தி நான்காம் ஞாயிறு, கிறிஸ்து அரசர் பெருவிழா, இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. உண்மைக்கு குரல் கொடுப்போம், நீதி வழி நடப்போம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இயேசுவின் இறையாட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல, அது அன்பின் ஆட்சி. தூய ஆவி அருளும் உண்மை, அன்பு, நீதி, இரக்கம், சமத்துவம் ஆகிய பண்புகளை மையமாக கொண்டது. அது தியாகத்தால் புடமிட்ட அர்ப்பணம் கொண்ட நல்லாட்சி. இத்தகைய நல்லாட்சியை இம்மண்ணில் நிறுவ வந்தவர் நம் இயேசு கிறிஸ்து. மக்கள் அரசரை தேடி செல்ல வேண்டும் என்று நினைக்கும் ஆட்சியாளர்கள் மத்தியில் இயேசு தன்னையே பலியாக்கி மக்கள் வாழ வேண்டும் என்று மக்களை தேடி வந்தார். என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள் என்ற இயேசுவின் தனித்துவம் மிக்க அன்பு வழியில் பயணிப்போம், இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் தானியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பதினான்கு முடிய. முதல் வாசக முன்னுரை. இறைவாக்கினர் தானியேலுக்கு ஆண்டவர் காட்சியில் உரைத்த செய்தியாவது: மானிட மகன் தோன்றுவார், அவருக்கு ஆட்சியும் மாட்சியும் கொடுக்கப்படும். அவரது அரசு என்றுமுள்ள அரசு, அது அழிந்து போகாது என்றார். எல்லா நாட்டினரும் எல்லா இனத்தவரும் இயேசுவை வழிபட வேண்டும் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாடு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் எட்டு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. நம்மீது அன்பு கூர்ந்த இயேசு தன் சாவின் வாயிலாக நம்மை பாவங்களிலிருந்து மீட்டார். அவரே இறந்தவருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர். அவருக்கு ஊழியம் செய்ய நம்மை குருக்களாகவும் மாற்றினார். அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. எல்லாம் வல்லவரே ஆமேன் என்று கூறும் திருவெளிப்பாடு நூலின் வாசகத்தை கேட்போம்.
விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, கிறிஸ்துவுக்காய் தங்களை அர்ப்பணித்த எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரையும் ஆசீர்வதித்து இறை மக்களின் நல் மேய்ப்பராகவும் நல் வழிகாட்டிகளாகவும் விளங்கிட செய்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட செய்ய வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்றுரைத்த அன்பு இறைவா, எங்கள் குழந்தைகள் ஞானத்திலும் நற்பண்புகளிலும் சிறந்து விளங்க வேண்டுமென்றும் நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பினை தந்திட வேண்டுமென்றும் திருமணத்திற்காக காத்திருப்போருக்கு நல்ல வாழ்க்கை துணை தந்து வாழ்வில் வெற்றி பெற செய்ய வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். கனிந்த அன்பின் ஊற்றே அன்பு இறைவா, நோயுற்றோருக்கு நற்சுகமும் முதியோர்கள் கைவிடப்பட்டோர் நல் பாதுகாப்பும் பராமரிப்பும் பெற்றிட வேண்டுமென்றும் வறுமையில் வாடுவோர்க்கு நல் வளமும் தந்து ஆசீர் வழங்கிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். தன் உயிரையே சிலுவையில் பலியாக தந்த அன்பு இறைவா, நாங்கள் பணம், படிப்பு, பட்டம், நம் வீடு, நம் மக்கள் என்ற குறுகிய மனப்பான்மையை நீக்கி இறைவனையும் சக மனிதரையும் அன்பு செய்து வாழும் மனதை தந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். நித்திய வாழ்வை அருளும் அன்பு இறைவா, உமது அன்பிலும் நம்பிக்கையிலும் வாழ்ந்து இறந்த இறைப்பற்றாளர்கள் அனைவருக்கும் உமது நித்திய பேரின்ப வீட்டை பரிசாக தந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.